ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
40 கோடி ரூபாயில் சோழவரம் ஏரிக்கரையை சீரமைத்தும் சமீபத்திய மழையில் உள்வாங்கி சேதமடைந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முறையாக பணிகளை மேற்கொள்ளாததே இதற்கு காரணம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. சென்னையின் குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றான சோழவரம் ஏரியின் கரைகள் சேதமடைந்ததை தொடர்ந்து 40 கோடி ரூபாயில் சீரமைப்பு பணிகள் துவங்கின. மொத்தம் 3.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஏரிக்கரையில் அதிகம் பாதித்துள்ள 1.04 கிலோமீட்டர் தூரம் சீரமைப்பு பணிகள் நடந்தன. உள்பகுதி கரையோரத்தில் 6 மீட்டர் உயரத்தில் கான்கிரீட் சுவர் அமைத்து அதிலிருந்து 30 மீட்டர் சரிவாக பாறை கற்கள் பதிக்கப்பட்டன. பணிகள் முடிந்ததால் இந்த ஆண்டு ஏரியில் முழு கொள்ளளவு தண்ணீரை தேக்க நீர்வளத்துறையினர் திட்டமிட்டு இருந்தனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் கடந்த மாதம் 8, 9 ஆகிய தேதிகளில் நீர்மட்டம் 0.79 TMC உயர்ந்தபோது புதிதாக சீரமைக்கப்பட்ட கரைகளில் விரிசல் ஏற்பட்டது மட்டுமல்லாமல் கான்கிரீட் கட்டுமானங்கள் சிதைந்தன. இதனால் ஏரியில் இருந்து கடந்த மாதம் 11 முதல் 17 வரையிலான தேதிகளில் பேபி கால்வாய் வழியாக புழல் ஏரிக்கும், கலங்கல் பகுதியில் உள்ள ஷட்டர்கள் வழியாக கொசஸ்தலை ஆற்றுக்கும் வினாடிக்கு 250 முதல் 750 கன அடி வரை தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதையடுத்து கரைகளில் ஏற்பட்டிருந்த விரிசல்களில் ரசாயன கலவையை கொண்டு தற்காலிக பேட்ச் வேலைகள் நடந்தன. இந்நிலையில் கடந்த 30ஆம் தேதி முதல் இம்மாதம் 4ஆம் தேதி வரை பெய்த கனமழையால் ஏரியில் நீர்மட்டம் மீண்டும் அதிகரித்ததால் ஏரியில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டது. கனமழையால் ஏரியின் ஒரு பகுதி கரையில் 100 மீட்டர் தூரமும் 5 அடி வரையிலும் உள்வாங்கியுள்ளது மட்டுமல்லாமல் அலை தடுப்பு சுவரும் சேதமடைந்துள்ளது. கரைகள் மேலும் சேதமாகாமல் இருக்க அவற்றின் மீது தார்பாய் போட்டு மூடி வைக்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளாக நடந்த கரை சீரமைப்பு பணிகளுக்காக ஏரியில் தண்ணீர் சேமித்து வைக்க முடியாத நிலை இருந்தது. ஆனால் இப்போது 40 கோடி ரூபாய் செலவிட்டும் அதே நிலை தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதுகுறித்து பேசிய நீர்வளத்துறை அதிகாரிகள், சீரமைப்பு பணிகள் நடந்த இடத்தில் நீரியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கரைகள் உள்வாங்கிய பகுதியில் மண் பரிசோதனை செய்யப்படுகிறது. பரிசோதனை முடிவில் கரைகள் உள்வாங்கியதற்காக காரணம் கண்டறியப்பட்டு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தனர்.